வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. நண்பர்களே, நிலக்கல் நெருங்கிக்கிறோம். இன்னும் 1 கிலோமீட்டர் தான் இருக்குது நிலக்கல். பயங்கர சில்னஸ் வந்துருச்சு இப்போ. பகலெல்லாம் வெயில் கொலை கடிக்குது இங்கே கேரளாவில். ஓ நைட்டு இது மணி 10 ஆக போது பயங்கர சில்னஸ் ஆகிடுச்சு. வண்டிங்க ஓரளவுக்கு எதிர்க்க போகுது. மலையில் கூட்டம் எப்படி இருக்குன்றது நிலக்கல் போனால் தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு. யானையாக பார்க்கல, மானாவது பார்த்தோம், யானை கண்ணுக்கு தெரியல ஒன்றுக்கும். இந்த டர்னு மேலே ஏறின திரும்ப டீசல் வாசனை வச்சுல ஒரு இடத்துல ஏன்னு தெரியல யாருக்கும். நான் கொஞ்ச நேரம் பக்கராகி போயிடுச்சுன்னா அது டீசல் வாசனை இருக்கும். மறக்காமல் நெய் அபிஷேகம் டோக்கன் வாங்கிட்டு சாமி பம்பால. நிலக்கல் வந்து விட்டது. நிலக்கல் வந்துச்சு. எல்லாரையும் அலர்ட் பண்ணுங்க, எல்லாரையும் அலர்ட் பண்ணுங்க. நிலக்கல் வந்துடுச்சு.
பா ஏந்திருப்பா, நிலக்கல்பா.
அந்தளவு ஏறி வரான். நிலக்கல் சிவன் தெரிறாரு பாருங்க. ஏ சாமி, சிவன் தெரிந்து பாருங்க. ஏறு ஏறு ஏன்று ஏன்று சிவலிங்கம் பாரு, அருமையாக தெரிறாரு பாரு.
சாமியே சரணமையப்பா சொல்லு.
சாமியே சரணமையப்பா சொல்லு சாமி.
சாமி சரணமையப்பா சொல்லு சாமி.
ஃபுல்லாக எத்தனை பேர் போடுங்க. அதில் ஃப்ரீயாக விடு. சிவன் தெரிறாரா?
போடா போடா போடா. நான் யாரும் தான் வரணுமா? ஆமா நம்ம ஆ ஃபுல் நெட்டு ஃபுல் நெட்டு எக்ஸ்ட்ரா கீர் போட்டு தான் ஏற்றுனாங்க.
ஏற்று மட்டும் தான் சாமி இது. ஏற்று மட்டும் தான். ஆ என்ன சாமி?
டேனிங் இடம் பார்க்குது, ஷார்ட் டேனிங்.
புரியுது புரியுது.
தண்ணி லாரி போய் போய் எப்படி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து சாமி ரொம்ப ரிஸ்கான பாதை தான். ஐயப்பன் மேலே இருக்கிற சக்தியில் எல்லாம் வண்டியும் ஓடிக்குது. எல்லாம் இல்லை ஒரு சமதளமே கிடையாது.
ஆ ஆ
இப்படிக்குது இப்படிக்குது இப்படிக்குது, இப்படி சுவாங்கின்னு இறங்குது பள்ளத்தில். 20 22 பேரை வச்சுக்கிட்டேன். ஏதோ ஐயப்ப சக்தியில் வண்டிகள்லாம் ஓடிங்க. கார் வந்து எங்கேயுமே பிரச்சனை கிடையாது சார். லைட் வெயிட்டுக்கு ரெண்டு பேர் எங்கே வேணாலும் சரு சருன்னு இஷ்டம் போடலாம்.
ஆமாம், லைட் ஆமாம்.
ஆனால் டன்னேஜ் அதிகம், 4 பிரச்சனை.
அது இப்போ வர காரெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது, சல்லுன்னு ஏறிடும்.
ஆ
நெட்டாக இருந்தாலும் ஏறிடுது ஈஸியாக.
அதான்
அது 4x4 குத்துடுறானா?
4x4 உடனே 100 கிலோ மிஞ்சி போனால் 200 கிலோ தான் போக போகுது.
ஆ
அதில் இது நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 6 டன் 7 டன்னு ட்ராவல் பண்ணுது.
ஆ ஆ ஆ ஆ
காலடை
ஏய், கொஞ்சம் கால் எடுடா.
அவ்வளோ ஏன்னா அது கீரை சேவ் பண்ண சொல்லு. அது தெரியுது டிக்கெட்டு எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற வேகம் தான் போகுது இல்லை.